வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்தை பகுதி நானூற்றி இருபத்தி ஐந்தாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
பெருங்காரியம் போல் வருங்கேடுடம்பால் பிரியங்கூற வந்து கருவூரி.
பெருங்காரியம் போல் வருங்கேடுடம்பால் பிரியம் கூற வந்து கருவூரி.
பிறந்தார் கிடந்தார் இருந்தார் தவழ்ந்தார் நடந்தார் தளர்ந்து பிணமானார்.
பிறந்தார் கிடந்தார் இருந்தார் தவழ்ந்தார் நடந்தார் தளர்ந்து பிணமானார்.
அருங்கன் மருங்கு எடுங்கோள் சுடுங்கோள் அலங்கார நன்றீரன மூழ்கி.
அருங்கான் மருங்கே எடுங்கோள் சுடுங்கோள் அலங்கார நன்றீரென மூழ்கி.
அகன்றாசையும் போய் விழும் பாடுடம்பால் அலர்ந்தேனை என்று என வேணும்.
அகன்றாசையும் போய் விழும் பாடுடம்பால் அலர்ந்தேனை அஞ்சல் என வேணும்.
இளங்கானகம் போய் இளங்கோ இளங்கே நடந்த எனகேகி எழுந்த குரங்கால் இலங்க புறம் தீயிடும் காவலந்தன் பொருங்கார் முகம் பாணி கொண்டே இழந்த புறஞ்சாயகம்பு தொடும் நேரே.
காவலன் கோதை வந்தால்
புகழ்ந்தோதும் உண்ட பெருமாளே அலந்தேனை அஞ்சல் எனவே.
மீண்டும் பகுதி நானூற்றி இருபத்தி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.